డిస్ప్లే పోయింది.
వీడియో తీసారు కదా, ఫస్ట్ తీసారు కదా వీడియో.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் புது டிவி வாங்கியாச்சு. இதுக்கு முன்னாடி டிவி இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம். இருந்துச்சு, உடஞ்சிச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி டிவி இருந்தது, உடஞ்சி போச்சு. அதனால் நம்ம வந்து ஆஃபர் வரும்போது இந்த டிவி வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினோம். இது வந்து சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சு சாம்சங் டிவி, 36,000 ரூபாய். ஆனால் பட் இதில் என்ன சோகம்னா, டிவி வந்து உடஞ்சி போச்சு.
ఓ.
பார்த்தா தெரியும், டிவி உடஞ்சி போச்சு.
డిస్ప్లే పోయింది.
நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், ஐயோ டிவி வருது டிவி வருது அப்படின்னு. பார்த்தா வந்து ஓப்பன் பண்ணும்போது டிவி வந்து உடஞ்சி போச்சு. அப்படியே கொஞ்சம் அப்செட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவங்களே எடுத்துன்னு போயிட்டாங்க ரிட்டன். அவங்களே எடுத்துன்னு போயிட்டு மறுபடியும் டிவி வர்றதுக்கு 1 வீக்குக்கு மேலே ஆயிடுச்சு. அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஜாயின் பண்ணியிருப்பேன். டிவி ஆன் பண்ணதையும் ஜாயின் பண்ணியிருப்பேன். எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சம்பாரித்து புதுசாக டிவி வாங்கும்போது எவ்வளோ சந்தோஷம் இருக்கும்ல, அந்த சந்தோஷம் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாருங்கள், இது ரெண்டாவது டிவி. ஃபஸ்ட்டு டிவி வந்து அது உடஞ்சி அவங்க எடுத்துன்னு போயிட்டாங்க. செகண்ட் டிவி வந்தது. அதுதான் இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணுறத பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது செம்மையாக இருந்தது. ஆன் பண்ணுவாங்க, நல்லா இருந்துச்சு.
அவங்களே பண்ணுவாங்க, இரு அவசரப்படாத.
அதே ஃப்ளிப்கார்ட்டில் தான், அதே ரேட்டு, அதே இது தான். ஓப்பன் பண்ணுறாங்க.
சிசரி அவங்களே கையில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஏன் மோனா கம்முனிரு, கை வைக்கக்கூடாது, வெயிட் பண்ணு. இரு இரு ஒரு நிமிஷம்.
தமிழா?
தமிழ்.
అంటే ఇట్లా చుట్టబడింది అది మీదేనా? అప్పుడు అక్కడ కంపెనీలో చూపెట్టారు. ఇప్పుడు ఒక 4 డేస్ అవుతుందా? 4 డేస్.
1 వీక్ అవుతుంది.
போன வீக் வந்தது.
హే.
போன வீக் வெனஸ்டே.
ఒక అబ్బాయి తెల్ల ఉంటాడు, ఆ అబ్బాయి తెచ్చినాడు కావచ్చు.
ఇదే ఇదే. ఇక్కడ అక్కడ పోయిందా లేకపోతే?
అక్కడ కొంచెం డౌన్ చేసుకో. ఇది వచ్చుద్దా?
వస్తుంది వస్తుంది. ఆన్ ఉంటుంది. ఆన్ ఆన్.
ஆ சரி.
ఇది అంతేనా?
పని పని వస్తుంది వస్తుంది వస్తుంది.
జరగమ్మా జరగ. సామ్సంగ్ కదా?
லூஸ் கனெக்ஷனா நம்மம்மா இல்லை டேரக்டர் போடு.
అక్కడ లైట్ లైట్ వచ్చిందా?
పోయింది మళ్ళీ. చేసావా?
వచ్చింది. ఓకే.
స్క్రీన్ చూసుకోండి. ఓకే, రేపు
ఓకే.
ఓకే
ఇన్స్టాలింగ్ వాళ్ళు వస్తారు. ఇట్లా ఇక్కడ పెట్టేసుకో.
అక్కడ ఆల్రెడీ స్టాండ్ ఫిట్టింగ్ ఉంది.
ఓకే కదా ఇప్పుడు?
Okay okay.
Display ఎంత పడింది సార్ ఇది కాస్ట్?
okay okay.
31.
31.
తక్కువ పడింది.
అది మీకు తక్కువ అనిపిస్తుంది, మాకు ఎక్కువ అనిపిస్తుంది. డిసెంట్ పని చేసే వాళ్ళకి.
ఆహా, అట్లా కాదు. ఈ రేట్ ఇంత ముందు ఎక్కువ రేటు.
ఇది ఆఫర్ వచ్చింది.
ఇది ఆఫర్ వచ్చింది. ఎక్కువైనా మాకు కూడా.
ஓப்பன் பண்ணதை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நானும் மாமாவும் சேர்ந்து, மாமா ஃபிட் பண்ணார், நான் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். ஃபிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பொட்டு வச்சு விநாயகர் சாங்கு போட்டு நாங்கள் பாட்டு கேட்டுகிட்டு இருந்தோம். அதையும் எடுத்தேன். இது வந்து ஃபுல் கேஷாக நீங்கள் நினைப்பீங்க, ஃபுல் கேஷ் கிடையாது. மாதம் மாதம் டியூவில் தான் எடுத்துருக்கோம், மாதம் மாதம் கட்டுற மாதிரி. ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.